यो नित्यमच्युतपदाम्बुजयुग्मरुक्म व्यामोहतस्तदितराणि तृणाय मेने. अस्मद्गुरोर्भगवतोऽस्य दयैकसिन्धो ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே.
அடியேனின் அன்பான நமஸ்காரங்கள். திருக்கோளூர் பெண்பிள்ளை ரகசியம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான தலைப்புல நாம நிறைய வாசகங்களை அனுபவிச்சுட்டே வந்தோம் இல்லையா? இன்னைக்கு வாசகம் 63. இப்ப போன வாசகத்துல நம்ம ராமானுஜரை பத்தி அனுபவிச்சோம். ஆனா இந்த வாசகத்துல ராமானுஜருக்கு இவர் யாருன்னே தெரியாது. அப்பேற்பட்ட ஆத்மாத்மான சிஷ்யனை தான் நம்ம இங்க அனுபவிக்க போறோம். ஏன்னா ராமானுஜர் காலத்துல இவர் வந்து ராமானுஜரத்துல பஞ்சசம்ஸ்காரம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மேல்கோட்டையில இருக்கிற திருநாராயணபுரத்துல பக்கத்துல இருக்கிற அந்த கிராமங்கள்லயே அங்கிருந்து நிறைய கைங்கரியங்கள் செய்து வந்து கொண்ட ஒரு அற்புதமான ஆச்சாரியனாகவும் இருந்தவர் தான் இன்னைக்கு நாம் அனுபவிக்க போகிற சக்கரவர்த்தி என்று சொல்லக்கூடிய நல்லான் சக்கரவர்த்தி. இப்ப இவர் வந்து இன்னைக்கு திருக்கோளூர் பெண்பிள்ளை கொடுக்கிற தலைப்பு என்ன தெரியுமோ? அருளாழம் கண்டேனோ நல்லானை போல அப்படிங்கிற அற்புதமான தலைப்பு தான் கொடுத்திருக்கா. அருளாழ்வான்னா யாரு? வேற யாரு? காஞ்சி வரதராஜ பெருமாள் தான். காஞ்சி வரதராஜ பெருமாள் இந்த சீடனுக்காக, இந்த சிஷ்யனுக்கு அத்தனை பண்ணாரானா நேர்லயே வந்தாரே, சாட்சி சொன்னாரே. அப்பேற்பட்ட அற்புதமான விஷயங்களை தான் நம்ம இன்னைக்கு அனுபவிக்க போறோம். வாருங்கோ, எல்லாரும் கேளுங்க, கடைசி வரைக்கும் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இந்த சேனல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கலாம். வாங்கோ. இன்னைக்கு அருளாழம் கண்டேனோ நல்லானை போல அப்படிங்கிற இந்த தலைப்புல நம்ம அனுபவிக்க போறோம்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? இப்போ நல்லான் யாரு அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் ராமானுஜத்தை பத்தி தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அதுக்கு போகலாம். இப்ப என்னன்னா, ஏற்கனவே நான் போன பாகத்துல சொன்னேன் இல்லையா, கூரத்தாழ்வார் என்ன பண்ண, அந்த சோழ மன்னனுக்காக ராமானுஜரை வெள்ளை வேட்டியோட அவரோட ஒரு 45 சிஷ்யர்கள் புறப்பட்டு மேல்கோட்டைக்கு போயிட்டா. இப்ப மேல்கோட்டையில அங்க நிறைய காரியங்கள் பண்ண, அற்புதமான விஷயங்கள், நிறைய சமய வாதிகள் எல்லாம் அவரோட வாதத்தினால வென்று வைணவ சம்பிரதாயத்தையும் வைணவ கோட்பாடுகளையும் நிலைநிறுத்தினார் அந்த இடத்துல. அவ்வளவு ஆச்சரியமாக அங்க இருந்த காலகட்டத்துல இவர் போகும்போது இவர் இப்படி இந்த மேல்கோட்டைக்கு போனார் இல்லையா, ஏன்னா ஒரு காட்டுப்பாதை தான். இவர் மேல்கோட்டைக்கு போனார்னா அவர் போனதுக்கு அப்புறம் தான் அது மேல்கோட்டை திருநாராயணபுரம் அங்க பெருமாளை கண்டெடுத்து பிரதிஷ்டை பண்ணார், அதெல்லாம் அப்புறம். ஆனா போகிற வழியில அவருக்கு ஒரே காட்டுப்பாதை, எதுவுமே கண்ணுக்கு தெரியல, எல்லா இடமும் ஒரே இருட்டா இருக்கு. அப்போ அந்த சமயத்துல ஒரு குறிப்பிட்ட சில வேடவர்கள்லாம் வந்தாராம் ராமானுஜத்துல வந்து அவருக்கு வந்து அவர் கூட்டு உட்கார வச்சு, ஏன்னா 45 சிஷ்யர்களோட போறாரு இல்லையா, யாரும் தெரியாத அவளுக்கு, அவருக்கு தேன் தினை மாவுலாம் அந்த வேடர்கள் எல்லாம் கொடுத்து இந்த பெருமாளை இந்த 45 பேரையும் ராமானுஜரை ஆராதித்தா. ஆனா ராமானுஜர் வெள்ளை வேட்டில தான் இருந்தார். ஏன்னா ஏற்கனவே கூரத்தாழ்வார் தான் அவரோட காவி உடையும் திருதண்டத்தையும் எடுத்துட்டு போயிட்டாரே சோழ நாட்டுக்கு. அதனால இவருக்கு அவரோட வெள்ளை வேட்டி அணிஞ்சுன்னு இவர் வந்துட்டாரு இல்லையா. அப்போ இவர் சாதாரணமாக தான் இருந்தார். 45 சிஷ்யர்கள் அவளை பொறுத்த வரைக்கும் ஒரு 45 பேர் யாரோ வைஷ்ணவாலோ இல்ல ஏதோ வெளியூர்ல இருந்து வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அன்பா கவனிச்சாலாம். அன்பா கவனிச்சு எல்லாம் அவளுக்கு செஞ்சுட்டு இருக்கும்போது அந்த அரங்கனை பத்தின பேச்சு வந்தது. அப்ப அரங்கனை பத்தி பேச்சு வரும்போது அவளா கேட்டாலாம், அங்க அரங்கன் எங்களுக்கு ரொம்ப பிடித்தமான சாமி அந்த அரங்கன், அந்த அரங்கனோட ராமானுஜர்னு ஒருத்தர் இருப்பாராமே, அவரே நாங்க பார்க்கணும்னு எங்களுக்கு ரொம்ப ஆசை அப்படின்னு சொன்ன உடனே சிஷ்யர்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா போயிடுது. இவ்வளவு தூரத்துல வந்து ராமானுஜரை பத்தி நீங்க உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்கும்போது, சாமி எங்களோட குலத்துல நல்லான் சக்கரவர்த்தின்னு ஒருத்தர் இருந்தார். அந்த நல்லான் சக்கரவர்த்தி தான் இவ்வளவு ஆச்சரியமாக எங்களுக்கு ராமானுஜரை பத்தி எடுத்து சொல்லி, ஏன்னா அவரோட சிஷ்யன் தானே அவர், அவர் அவரோட பெருமைகளெல்லாம் எடுத்து சொல்லி அவருக்கு எப்ப நேரம் கிடைத்தாலும் நீங்க போய் அவரை போய் பார்த்துட்டு வாங்கோ, கைங்கரெல்லாம் முடிஞ்சா பண்ணுங்கோ, உங்களால முடிஞ்சதை செய்யுங்கோ அப்படின்னு எங்களுக்கு சொல்லியிருக்கார். ஆனா அவர் இப்ப இல்ல. ஆனா இதனால அவரோட அந்த அவரோட அந்த சொல்படி எப்பயாவது ராமானுஜரையும் இந்த பெருமாளை போய் நாங்க பார்த்துட்டு வரணும் அப்படின்னு நினைச்சுட்டே இருக்கோம் சாமி. ஆனா எங்களுக்கு நேரம் கிடைக்கல. ஆனா உங்களை மாதிரி சில சிஷ்யர்கள் அரங்கத்துல இருந்து ஸ்ரீரங்கத்துல இருந்து வந்திருக்கீங்களே, அதனால உங்களுக்கெல்லாம் நாங்க வந்து எங்களால முடிஞ்ச உதவி செய்யறதுக்கு தயாரா இருக்கோம் அப்படின்னு சொல்லும் போது அவளுக்கு ரொம்ப ஆச்சரியமா போயிடுது. யாரு இந்த நல்லான் சக்கரவர்த்தி அப்படின்னு அவ கேட்டா, இப்ப நல்லான் சக்கரவர்த்தி கதையை தெரிஞ்சதுக்கு முன்னாடி ராமானுஜர் யாருன்னே அவருக்குலாம் தெரியாது இல்லையா, வேடவர்களுக்கு தெரியாது. ஏன்னா அவங்க ஏதோ சாதாரணமா 45 பேர் எங்க இருந்து வந்திருக்கான்னு வச்சிருந்தா. இதுல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமோ, ராமானுஜர் ஆச்சாரியனுக்கு இந்த வேடுவன் வேடச்சி அப்படின்னு சொல்லும் போது பெருமாளே காஞ்சி வரதராஜ பெருமாளே வேடுவன் வேடுவச்சியாக வந்ததானே ஆள இவர் அவரோட ஆச்சாரியன் யாதவ பிரகாஷர் கூட்டின்னு போனார்ல காசிக்கு, இவரை கொல்லணும்னு கூட்டின்னு போனாரே, அப்பதானே நம்ம போன பாகத்திலே பார்த்திருப்போமே. அப்ப அவரோட தம்பி கோவிந்தன் தானே இவரை காப்பாத்தினார். அப்போ காசியிலிருந்து காஞ்சிபுரம் வரைக்கும் அந்த வேடுவன் வேடச்சி தான் கொண்டு வந்து ராமானுஜர் இந்த இடத்துல சேர்த்தா காஞ்சிபுரத்துல. நம்ம பார்த்து நம்ம ஏற்கனவே அந்த பாகத்துல எல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா. அப்போ பெருமாளுக்கே அவளோட அந்த வேடத்துல வந்து தானே காப்பாத்தினார் ராமானுஜரை. அப்படிப்பட்ட சம்பந்தம் தான் ராமானுஜருக்கு. அததான் நல்லான் சக்கரவர்த்தி அங்க இருக்கிற வேடவர்களுக்கெல்லாம் இந்த ராமானுஜரோட பெருமைகளை எடுத்து சொல்லி அவளோட அந்த உருவத்திலேயே தான் வந்து பெருமாளும் காப்பாத்தினார் அப்படிங்கிறதும் எடுத்து சொல்லி அவளெல்லாம் ஆச்சரியப்படுத்தி வச்சிருக்கார். அததான் அவளை ராமானுஜர் வரும்போது எடுத்து சொன்னா. அப்ப சில சிஷ்யர்கள் சொன்னாலாம், நீ சொன்னியே, நீங்களா சொன்னீங்களே ராமானுஜர் அப்படிங்கிற அந்த பெருந்தகை அதோ என்னோட ஆச்சாரியன் அவர் தான் அப்படின்னு சொன்னா அவருக்கு ரொம்ப சந்தோஷமா போயிருந்தான். ஏன்னா ராமானுஜரை பத்தி அவர் எப்படி இருப்பார் அப்படிங்கறத அவ அவருக்கு நல்லான் சக்கரவர்த்தி எடுத்து சொல்லி இருக்கார். ரொம்ப அழகான அஜானுபவ அரவிந்த தயாள தாட்சன் எப்படி ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியோ அது மாதிரி ராமர் எப்படி வில் வச்சிருப்பாரோ அது மாதிரி ராமானுஜர் திருதண்டம் கையில வச்சிருப்பார், காவி வேஷ்டி கட்டியிருப்பார். ஏன்னா மறைவுரை வச்சுட்டு எப்படி ராமர் போனாரோ அத மாதிரி காவி உடை உடைத்து ராமானுஜர் இருப்பார்னு ராமானுஜர் அந்த அழகையும் பெருமையும் அந்த வேடவர்களுக்கு சொல்லியிருப்பார். இவெல்லாம் அப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கற்பனை கண்ணோட்டத்துல இருக்கா இல்லையா? இப்ப ராமானுஜர் திருதண்டமும் கையில இல்ல, காவி உடையும் இல்ல, அதனால அடையாளம் தெரியல. அப்படி பார்த்தோன்னா ஆச்சரியப்பட்டு போயிட்டாலாம். அப்படியே எல்லாரும் காலில் விழுந்து சுவாமி எங்களை ஏத்துக்கோங்க, சுவாமி எங்களை மன்னிச்சிருக்கோம்னு ராமானுஜர் ரொம்ப சந்தோஷமா போயிட்டான். அப்போ நல்லான் சக்கரவர்த்தி யார் அப்படிங்கறத சொல்ல சொன்னார். யாரு? ஏன்னா ராமானுஜர் நல்லான் சக்கரவர்த்தி பார்த்ததே கிடையாது. ஆனா பிற்காலத்துல 74 சிம்மாசனங்களை ராமானுஜர் உருவாக்கி கொடுத்தார். நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா அந்த வானமாமலை, அகோபிலம் இதெல்லாம் சொல்றோம் இல்லையா? இந்த மாதிரி இடத்துல நிறைய சுவாமிகள், ஜீய சுவாமிகள் நியமிச்சார். அப்போ நல்லான் சக்கரவர்த்தியும் நியமிச்சார் அவர். ஆனா நல்லான் சக்கரவர்த்தியோட புகழ் அப்ப அவருக்கு தெரியாது. ஏன்னா அவர் இந்த இடத்துல இருக்கும்போது அவருக்கு தெரியாது, பிற்காலத்துலதான் தெரிய வந்தது. அதுக்கப்புறம் அவர் வந்து சிம்மாசனத்தையே ஆக்கினாருங்கிறதா ஒரு பெருமைக்குரிய விஷயம். அதனால யார் அப்படின்னு கேட்கும்போது அவெல்லாம் சொன்னாலாம், எங்களுடைய சக்கரவர்த்தி இருக்கார் பாத்தீங்களா, அவர் வந்து காஞ்சிபுரத்துல இருந்தவர் தான், அவர் மிகப்பெரிய வைணவர், மிகப்பெரிய தனவான் அப்படின்னு அவளுக்கு தெரிஞ்ச வரைக்கும் எடுத்து சொன்னா. ஆனா நல்லான் சக்கரவர்த்தியோட அந்த புகழ் இருக்கு பாருங்க, அது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். என்னன்னா இவர் வந்து பெரிய தனவான் வைஷ்ணவர் அப்படிங்கிறதையும் தாண்டி இவர் ராமானுஜர் ஜியரா ஸ்ரீரங்கத்துல அந்த ஜீயர் சுவாமிகள் ஆகும்போது அவர் நேரிலே வந்து அங்கேயே தங்கி ராமானுஜரத்துல பஞ்சசம்ஸ்காரம் செய்து கொண்ட ஒரு அற்புதமான சிஷ்யன் அவர். அவர் என்ன பண்ணார், பஞ்சசம்ஸ்காரம் செய்து முடித்துட்டு அங்கேயே இருந்து சில கைங்கரியங்கள்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நேரா காஞ்சிபுரத்துக்கு வந்து சேர்ந்தார். ஏன்னா காஞ்சிபுரம் தான் அவரோட ஊரு. காஞ்சிபுரத்துல அருளாள பெருமான் அப்படின்னு சொல்லக்கூடிய வரதராஜ பெருமான் இடத்துல அதீத பக்தி கொண்டவர். அவர் ஒரு நாள் என்ன பண்ணார், வழக்கமா அந்த காலையில வைஷ்ணவாலாம் தீர்த்தம் மாறிட்டு அவரோட சூரிய நமஸ்காரம் சந்தியாவந்தனம் சொல்லுவா, அதெல்லாம் பண்ணுவா இல்லையா? அப்ப அந்த வேகவதி ஆறு, அப்ப அந்த காலகட்டத்துல வேகவதிங்கிறது ரொம்ப பிரசித்தமான ஆறு. இப்ப இல்ல, அது இப்ப வேகவதி ரோடா மாறிடுது. அந்த வேகவதி ஆறுல நின்றுட்டு இந்த சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு இருந்தார். பண்ணிட்டே இருக்கும்போது என்ன ஆச்சுன்னா, அவர் காலடி கிட்ட ஒரு பெரிய ஒரு பொணம் ஒண்ணு அப்படியே மிதந்து வந்து நேர்ந்துதான். பார்த்தோன்னே இவருக்கு அப்படியே நமக்கு பயமா இருக்கும் இல்லையா? பொதுவாக இந்த காசி, இந்த கயா அந்த இடத்துல நீங்க சாதெல்லாம் பண்ண போகும்போது முக்கியமா இந்த காசி பக்கம் எல்லாம் பாத்தீங்கன்னா பொணங்கள்லாம் நீந்தி வரும். அது இப்பதான் கொஞ்சம் கட்டுப்படுத்தி இருக்கா. ஏன்னா அந்த பொணங்களை அப்படியே விட்டுருவாவா, அந்த தண்ணியிலே விட்டுருவா. அது அனாதை பொணமாவோ இல்ல அது வந்து அவளுக்கு ஒரு வேண்டுதல் இருக்கும், அப்படியே விட்டுருவா அந்த தண்ணியில. அது இப்பதான் கொஞ்சம் கட்டுப்படுத்தி அது மாதிரி யாரும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சுத்தப்படுத்தி வச்சிருக்கா. இப்ப இந்த வேகவதி ஆற்றுல யாரோ அந்த பணத்தை விட்டுட்டா, அந்த பணம் அப்படியே மிதந்து வந்து இவர் காலடி கிட்ட நின்னுது. காலடி கிட்ட இவர் பார்த்த உடனே கையில பஞ்சசம்ஸ்காரம், பஞ்சசம்ஸ்காரம்னா ஆச்சாரியன் கிட்ட சங்கு சக்கரன் இலச்சின்னம். ஏன்னா இவரும் போய் ராமானுஜரத்துல அதை பண்ணின்னு வந்தார் இல்லையா, அதே மாதிரி சங்கு சக்கரன் இலச்சின்னம் பொறுத்துன்னு அந்த பணமா தான் அது இருந்தது. அப்ப இவருக்கு புரிஞ்சு போச்சு.
சரி, இத மாதிரி வந்து கால்ல வந்து இந்த மாதிரி கால்ல மாட்டினது ஒரு வைணவன், யாரோ ஒரு வைஷ்ணவன். இப்படி அனாதையா போகலாமா, யாரோ விட்டுட்டா தவறி விழுந்துட்டாரோ இல்ல என்ன ஆச்சோ தெரியலையே பாவம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ண, சுத்து முத்து பார்த்தேன், ஒண்ணும் தெரியல, யாரும் தெரியல. சரி, இந்த பணத்தை எப்படி அனாதையா விட முடியாது இல்லையா, அதனால உடனே அந்த என்ன பண்ண, ஒரு ஸ்ரீ வைஷ்ணவனாக இருந்து நம்ம இந்த நல்ல காரியத்தை பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த பணத்தை வெளியில எடுத்து அதுக்கு நல்லா சுத்தங்கள் செய்து பஞ்சசம்ஸ்காரம் பண்ணிருக்காரு இல்லையா. அதெல்லாம் சமக்காரியங்கள்லாம் ரொம்ப வைணவ சமக்காரியங்கள் எப்படி பண்ணுவாரோ அந்திம சடங்குகள்லாம் ரொம்ப சுத்தமாக பண்ணி அவருக்கு எல்லாம் முடிச்சுட்டு வந்தார். இத பார்த்தா சில பேர் அங்க இருக்கிற பிராமணா அவள வைணவர்கள் அவள என்ன சொன்னா, அந்த பணம் யாருன்னே தெரியாது, நீ வந்து கொஞ்சம் கூட யோசிக்காம இந்த மாதிரி நம்ம வைதிக முறைப்படி, அதாவது நம்மளோட பிராமண முறைப்படி அவருக்கு சடங்கு பண்ணிட்டு வந்திருக்க, அது எதையோ பார்த்துட்டு ஏதோ நீ தப்பா புரிஞ்சுட்டு இத மாதிரிலாம் பண்ணலாமா, இது நல்லது இல்லையே, நம்மளோட சம்பிரதாயத்துக்கு இழுக்காச்சே, இத மாதிரி செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சண்டை போட்டா. அவர் சொன்னார், அப்படிலாம் இல்ல, நான் பார்த்தேன், அவர் வந்து ஆச்சாரியங்கிட்ட இலட்சியத்தை பொறுத்துட்டு பஞ்சசம்ஸ்காரம் பண்ணவராதான் இருந்தேன்னு சொன்ன உடனே அதெல்லாம் எப்படி நம்ப முடியும் அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்ணா, இவரை ஒதுக்கி வச்சுட்டா. இப்ப இவரோட திருநாமம் சக்கரவர்த்தி தான். அப்போ அப்படியே ஒதுக்கி வச்சுட்டா எல்லாரும் இந்த கோயில் பக்கம் வரக்கூடாதுன்னு. இந்த நல்லான் சக்கரவர்த்தி சொன்னாரா, வைணவன்னா என்னன்னே உங்களுக்கு எல்லாம் தெரியுமா, வைணவத்துல யார பார்த்தாலும் கண்ணனா பார்க்கணும். இப்ப பொதுவாவே பெருமாளை தவிர யாரையும் சேவிக்க கூடாது அப்படின்னு வைணவத்துல சொல்லுவா. இப்ப பெருமாளை தவிர யாரும் சேவிக்க கூடாதுன்னு சொல்லும்போது அப்ப நாங்கெல்லாம் முருகர் கிடையாதா, சிவன் கிடையாதா, பிள்ளையாரெல்லாம் தெய்வம் கிடையாதானா? எல்லாரும் கண்டிப்பாக தெய்வம் தான். ஆனா அவ எல்லாருமே பெருமாளுக்குள்ள அடக்கம். நம்ம அவளை பெருமாளா பார்க்கணும், பெருமாளா சேவிக்கணும் அப்படிங்கிறது அவளோட கோட்பாடு. இப்போ ஒவ்வொருத்தரும் அவளோட மனசு விருப்ப பிரகாரம் யாரை வேணாலும் சேவிக்கலாம், யாரை வேணாலும் பெருமாளை எந்த ரூபத்திலும் நம்ம அடைய முடியும் அப்படிங்கிறதுதான் வைணவத்தோட நிதர்சனமான கோட்பாடு. அதெல்லாம் அவர் எடுத்து சொன்னாராம். இப்ப இந்த ஜாதி மதம்னா ஏன் இந்த மாதிரி அழறான், இந்த மாதிரி ஏன் இந்த மாதிரி பண்றேன் நீங்க எல்லாரும், நம்ம வைணவத்துல பிறந்துட்டோங்கிறதுக்காக நல்ல காரியங்கள் செய்யக்கூடாதா, இத மாதிரி ஒரு அநாத பணம் போகும்போது விட்டு விடலாமா, அத மாதிரி செய்யலாமா, அத மாதிரிதான் உங்களுக்கு வைணவத்துல சொல்லி கொடுத்துருக்காளா, ஒருவேளை அதுதான் நீங்க செய்ய நடப்பீங்கன்னு தெரிஞ்சா இது எனக்கு தேவையே இல்லையே, நான் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. யோசிச்சு பாருங்க, ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி அங்க ஒரு பறவைக்காக ஜடாயுக்காக ஈம கைங்கரியம் பண்ணாரே, அவர் என்ன அப்போ பண்ணக்கூடாதா? அந்த பெருமாளை வேண்ட நீங்கெல்லாம் அது மாதிரி இருக்கலாமா? அப்போ ராமரை நம்ம ஏத்துக்கிறோம்ல, ராம நம்ம பெருமாள் நம்ம சொல்றோம் இல்லையா, அவர் தான் பெருமாளோட அவதாரமாச்சே. அப்படி இருக்கும்போது ஒரு வைஷ்ணவன் அது மாதிரி நடந்துக்க கூடாது அப்படின்னு ஏன் சொல்றீங்க? அவரை நம்ம ஃபாலோ பண்ணணும்னா கண்டிப்பா ராமரை மாதிரி அவரோட கருத்துக்களை நம்ம ஃபாலோ பண்ணணும் இல்லையா, அவரை மாதிரி நம்ம நடந்துக்கணும் இல்லையா? இதெல்லாம் அவர் எடுத்து சொன்னாராம். ஆனா இதெல்லாம் எடுத்து சொன்னாலும் அங்க இருக்கிற வைஷ்ணவ யார் அதெல்லாம் கேட்டா? அதை பத்தி அவளை கவலைப்படலை. அவளாம் ஏதோ ஒரு குறிப்பிட்ட கட்டுப்பாட்டுக்குள்ள அவ என்ன நினைக்கிறாளோ அதுதான் சம்பிரதாயம் நினைச்சுன்னு இருந்தவாதான். இதுக்கப்புறம் பிற்காலத்துல ராமானுஜர் இதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக மாற்றினார் அப்படிங்கிறதுதான் நிதர்சனமான உண்மை.
இது மாதிரி அவரும் ரொம்ப நாள் இருந்தார் பாவம். ஏன்னா கோயிலே வரக்கூடாது, அவரை பார்த்தா ஒதுங்கி போறது, அவரை ஒதுக்கி வைக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணியிருந்தா அப்போ அவருக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருந்தது. என்னடா அது இப்படி பண்றாளே அப்படின்னு சொல்லி அவர் அது கவலைப்படலை. ஏன்னா நான் ஒரு நல்ல காரியம் பண்ணியிருக்கோம், இந்த நல்ல காரியம் பண்ணதுனால நீங்க என்னை ஒதுக்கி வச்சீங்கன்னா அதுக்காக எனக்கு கவலை கிடையாது. ஏன்னா ஒரு ஒரு பணத்தை எப்படி அது மாதிரி விட முடியும் இல்லையா? அதனால அவர் வந்து பெருமாள் கிட்டே விட்டுட்டார். அருளாளனே நீ ஏ பாத்துக்கோ, ஏன்னா இந்த மாதிரி நான் நல்ல காரியம் தான் பண்ணிருக்கேன், இந்த மாதிரி வாழம் ஒதுக்கி வைப்பான்னு எனக்கு தெரியாது சுவாமி, நீ ஏன் பாத்துக்கோன்னு பெருமாள் கிட்ட விட்டுட்டார். அவர் பாட்டுக்கு அவர் இருந்தார். இது வந்து வரதராஜ பெருமாளுக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிருது. வரதராஜ பெருமாள் ஏதோ அங்க அச்சாமூர்த்தியா இருக்கார் அப்படின்னு நம்ம நினைச்சுட்டு இருக்கோம். அப்படி கிடையாது. அவர் அச்சாமூர்த்தி மட்டும் இல்ல, அவர் இந்த கலியுகத்துக்கு உண்டான தெய்வம். அவர் பார்த்துட்டே இருப்பார், தியாக மண்டபம் அவர். எதுவானாலும் அவர் மனசு ரொம்ப கஷ்டப்படுவார். இந்த மாதிரி யாராவது தப்பு பண்ணா அவளுக்கு வந்து எப்படி அவளை திருத்த முடியும்னு தான் பார்ப்பார், பனிஷ் பண்ண மாட்டார். அந்த மாதிரியான பெருமாள் அவர். அவர் அப்படியே பார்த்துட்டே இருந்தார். ஒரு பெரிய விழா வந்தது. ஏன்னா பொதுவாவே கோயில் எல்லாம் வரதராஜ பெருமாள் கோயில் எல்லாம் பெருமாள் விழா கைங்க இதெல்லாம் பண்ணுவா இல்லையா, சித்திரை பெருவிழா, அந்த பெருவிழா, கருடா கருட சேவை எல்லாம் பண்ணுவாளே. அந்த மாதிரி ஒரு பெரிய விழா நடந்தது. இவன் என்ன பண்ணா, இவர் தான் கோயிலுக்குள்ள வரக்கூடாது, இவர் அப்படி ஓரமா ஒரு பக்கம் நிக்க நிக்க வச்சுட்டா. இந்த பக்கம் எல்லாம் அந்த வைஷ்ணவர்கள் வந்துட்டு எல்லா பாசுரங்கள் அதெல்லாம் ரொம்ப பிரமாதமா சேவிச்சா. எல்லாம் ரொம்ப நல்லா நடந்து முடிஞ்சது. பெருமாள் பார்த்துட்டே இருந்தார். அவனை ஒதுக்கி வச்சுட்டு இவாளெல்லாம் இது மாதிரி பண்றா, இப்ப இவாளும் பண்றா, இவாளையும் ஒண்ணும் சொல்ல முடியாது. அப்ப என்ன பண்ணார், அங்க ஒரு அர்ச்சகர் பற்ற சுவாமி இருந்தார். அந்த பற்ற சுவாமி மேல பெருமாள் அப்படியே வந்துட்டார். இந்த பெருமாள் வருது சுவாமி வருதுன்னு சொல்லுவா இல்லையா, அந்த சுவாமி வந்த உடனே இந்த பற்ற சுவாமி உடம்புல இறங்கின உடனே பற்ற சுவாமி வந்து பயங்கரமா கூச்சலிட்டார். இந்த பாரு, இந்த மாதிரி இந்த சக்கரவர்த்தியை இந்த மாதிரி ஒதுக்கி வச்சுட்டீங்களா, இந்த சக்கரவர்த்தி உங்களுக்கு வேணா பொல்லாதா இருக்கலாம், ஆனா எனக்கு அவன் நல்லான் சக்கரவர்த்தி, இப்படி ஒரு நல்ல கைங்கரியம் பண்ணவன நீங்க இந்த மாதிரி பண்ணலாமா அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய சத்தம் போட்ட உடனே எல்லாரும் அப்படியே ஆச்சரியப்பட்டு போயிட்டா, அதிர்ச்சி ஆயிட்டா. அடடா, இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ஆத்மாவை ஒரு நல்ல வைஷ்ணவ இந்த மாதிரி நம்ம ஒதுக்கி வச்சுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு உடனே எல்லாரும் என்ன பண்ணா, அந்த ஸ்ரீ வைஷ்ணவர்கள்லாம் சேர்ந்து அவருக்கு நல்லான் சக்கரவர்த்தி, ஏன்னா பெருமாள் சொல்லிட்டாரு உங்களுக்குத்தான் பொல்லான் எனக்கு நல்லான் சொல்லிட்டாரு, அதனால அவர் நல்லான் சக்கரவர்த்தி. அப்பதான் அவருக்கு அந்த திருநாமமே வந்தது. இல்லைன்னா அவர் வெறும் சக்கரவர்த்தி தான். அந்த நல்லான் சக்கரவர்த்தி எல்லாரும் கொண்டாடி அவருக்கு அதுக்கப்புறம் அவர் எல்லாரும் அவர் வைஷ்ணவத்துல சேர்த்துண்டா. இதே வைஷ்ணவ சமுதாயத்துக்கே உண்டான ஒரு நல்ல விஷயம்னா, தப்பு பண்ணுவா, ஒதுக்கி வைப்பா, எல்லாம் பண்ணுவா, ஆனா நீங்க அதை உணர்த்திட்டீங்கன்னா அது கண்டிப்பா புரிஞ்சுப்பா. இது மனுஷ தன்மை இல்லையா? அதனால எல்லாரும் சேர்த்து கொண்டாடினா அதுல இருந்து அவருக்கு நல்லான் சக்கரவர்த்தி இருந்து அதுக்கப்புறம் அவர் அங்கேயே சிறிது காலம் இருந்து அந்த பெருமாளோடத்துல இருந்து கைங்கரியம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த மேல்கோட்டைங்கிற இடத்துல வேடவர்கள் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு வந்து ராமானுஜரோட பெருமைகள் எல்லாம் எடுத்து சொல்லி ராமானுஜரை பத்தி பேசி அந்த அங்க இருக்கிற வேடவர்கள் எல்லாருமே ராமானுஜரோட சிஷ்யர்களா மாறிட்டானா பாத்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு அவர் ராமானுஜரை பத்தி எடுத்து சொல்லியிருக்காரு. அப்பேற்பட்ட அற்புதமான ஆச்சாரியன் தான் இந்த நல்லான் சக்கரவர்த்தி.
இதுல இன்னொரு ஆச்சரியமான விஷயம் இருக்கு, என்ன தெரியுமோ? நம்ம இதே பரம்பரையில, அதாவது நல்லான் சக்கரவர்த்தி பரம்பரையில தோன்றுறவர் தான் நம்மளோட வாழ்ந்த ராஜாஜி ராஜகோபாலாச்சாரியார், சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியார்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த நல்லான் சக்கரவர்த்தியோட அந்த பரம்பரையில் வந்தவர் தான் இவர். அவருக்கும் அந்த திருநாமம் தான். அதுதான் ரொம்ப அற்புதமான விஷயம். இன்னைக்கும் இந்த சக்கரவர்த்தி பரம்பரையில இருந்தவங்க நிறைய பேர் இன்னைக்கும் ரொம்ப செழிப்பா வாழ்ந்துட்டு இருக்காங்கிறது தான் ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். நல்லான் சக்கரவர்த்திக்கு பஞ்சசம்ஸ்காரம் பண்ண ராமானுஜர், ஆனா நல்லான் சக்கரவர்த்தி அவர் பார்த்ததே கிடையாது. ஆனா இது அவர் பார்த்துட்டாலும் அந்த ஆத்மார்த்தமான ஆச்சாரிய சிஷ்ய சம்பந்தம் இருக்கு இல்லையா? ஒரு ஆச்சாரியன் கிட்ட போய் நம்ம நிற்கும் போது ஆச்சாரியனுக்கு நம்ம யாரும் தெரியுவானா? ஆனா ஆச்சாரியன் உடனே பெருமாள் கிட்ட கை காமிச்சு விட்டுருவாரு, இவன் தான் அற்புதமான ஒரு பக்தன், இவன் தான் அற்புதமான ஜீவாத்மான்னு கை காமிச்சு விட்டுருவாரு. அப்பேற்பட்ட நல்லான் சக்கரவர்த்தி தான் இன்னைக்கு நாம் அனுபவிச்ச ஒரு அற்புதமான சிஷ்யன். இப்போ இந்த சிஷ்யனுக்காக தான் இன்னைக்கு திருக்கோளூர் பெண் பிள்ளை இந்த கதையை ரொம்ப அழகா எடுத்து சொல்றான். அப்பேற்பட்ட நல்லான் சக்கரவர்த்தி ராமானுஜரை பார்த்ததில்லை, ஆனா ராமானுஜத்துல எவ்வளவு பக்தி இருந்தா ராமானுஜர் பெருமைகளை அங்கெல்லாம் எடுத்து சொல்லிருப்பா இல்லையா? உங்க பெருமைகளை அவ்வளவு அழகா எடுத்து சொல்லி ஒரு அற்புதமான கைங்கரியம் பண்ணிருக்காரு. எவ்வளவு வைஷ்ணவ சம்பிரதாயோட கோட்பாடுகள்லாம் எடுத்து சொல்லியிருக்காரே சுவாமி. அப்பேற்பட்ட பக்தியா எனக்கு, அப்பேற்பட்ட ஆச்சாரியனோட பக்தியா எனக்கு இருக்கு. ஆச்சாரியனுக்கு தெரியலைன்னா கூட அந்த பஞ்சசம்ஸ்காரம் பண்ணோன்ற ஒரே காரணத்துக்காக அவர் ஒரு சிறந்த பக்தனாக இருந்து உங்களோட பெருமைகள் எங்க சொன்னாரே, அத மாதிரி நான் இல்லையே சுவாமி, உங்க இடத்துல இதை பேசிட்டு இருக்கேன், நிறைய பேரை பத்தி சொல்லிட்டு இருக்கேனே தவிர்த்து நான் இன்னும் உங்களோட ஆத்மார்த்த சிஷ்யனா மாறலையே சுவாமி. அதனால எனக்கு பெருமாளோட அனுகிரகம் கிடைக்குமா? ஆச்சாரியன் சம்பந்தம் இல்லாம எப்படி பெருமாளோட அனுகிரகம் கிடைக்கும்? இந்த வைத்தமாநிதி பெருமாள் எனக்கு எப்படி அனுகிரகிப்பார் அப்படின்னு சொல்லி வேதனைப்படும் போது ராமானுஜர் கவலைப்படாதமா, இந்த எண்ணங்களே போதும், வேற எதுவுமே வேண்டாம். பக்தி பண்றதுக்கு பக்தி பண்ணணும்னு நினைச்சாலே போதும், வேற எதுவுமே கிடையாது. நம்ம நல்லவாளா இருந்து நம்மளோட விஷயங்களை ஒழுங்காக செய்து வந்தாலே நமக்கு பெருமாள் கண்டிப்பாக நிறைய அற்புதமான விஷயங்களை நமக்கு அள்ளி தருவார். நீங்க அதை பத்தி கவலையே படாதமா அப்படின்னு சமாதானப்படுத்தி இப்போ அடுத்த வாசகமான அனந்தபுரம் பொக்கேரோ ஆள வந்தாரை போல அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஆச்சாரோட பெருமைகளை தான் அடுத்த வாரம் சொல்ல போறா. இந்த ஆள வந்தார் பெருமைகள், நல்லான் சக்கரவர்த்தி பெருமைகள், இதெல்லாமே என்னோட யூடியூப் சேனல்ல, Acharya Kribha Vaidehi யூடியூப் சேனல்ல நீங்க வந்து ramanujar வைபவம், ராமானுஜ guru பரம்பரையில போனீங்கன்னா அவர் 34 எபிசோடு போட்டிருக்கேன். இதுல எல்லாரோட பெருமைகளும் அதுல இருக்கு. அதுவும் ஆள வந்தாருக்கெல்லாம் நான் ஒரு 3 எபிசோட் போட்டிருக்கேன். அதுல அவரோட பெருமைகள்லாம் கேட்க கேட்க ஆச்சரியமாக இருக்கும். இப்பேற்பட்ட ஆச்சாரியன் அவர். இவரெல்லாம் ராமானுஜருக்கு திருவடி சம்பந்தம் உள்ள ஆச்சாரியர்கள். இதுல இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? அடுத்த வாரம் அனுபவிக்க போற ஆள வந்தார் சுவாமிகளும் ராமானுஜரை பார்த்திருக்கார். ஆனா ராமானுஜரை ஒளிந்திருந்து மறைந்திருந்து அவர் பார்த்தார். அவர் ராமானுஜர் பிற்காலத்துல அவர் ஸ்ரீரங்கத்துக்கு வரும்போது ஆளவந்தார் சுவாமி பரமபதிஷ்டர். அவர் ஆளவந்தாரோட பேசினதே கிடையாது ராமானுஜர். ஆனா ராமானுஜருக்கும் ஆளவந்தார் சுவாமிகளுக்கும் இருந்த ஒரு அற்புதமான இந்த சம்பந்தம் இருக்கு பாத்தீங்களோ, அது ரொம்ப ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய சம்பந்தம். இதெல்லாம் நீங்க மறக்காம அடுத்த வாரம் கண்டிப்பா கேளுங்கோ. இது வரைக்கும் எல்லாரும் இந்த கதையை பொறுமையா கேட்டதுக்கு பல்லாண்டு பாடி அடுத்த வாரம் சந்திப்போம். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமக.